சோ அண்ணாமலை தமிழகம் வந்துட்டாரு. அவர் வந்த உடனேயே கோயம்புத்தூருக்கு போயிட்டாரு. மனுஷன் எப்படிதான் கொஞ்சம் கூட ரெஸ்டே எடுக்காம இப்படி பம்பரமா சுத்துறாருன்னு தெரியல. இவர் ஜஸ்ட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போயிட்டு அங்க போய் அமைதியா இருந்தா கூட பரவாயில்ல. இவரு அங்க போயும் பேசதான் செய்யறாரு. அதுவும் பல பேர் மத்தியில பேசிட்டு தான் இருக்காரு. எப்படிதான் இவரு ரெஸ்டே எடுக்காம இப்படி வேலை வேலை வேலைன்னு சுத்துறாருன்னு தெரியல. என்னாலலாம் ஒரு நாலு நிமிஷம் கூட தொடர்ந்து பேச முடியாது. ஒரு ரெண்டு மணி நேரம் டிரைவ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனா இவரு பாருங்களேன் எப்படி இருக்காரு பாருங்களேன். இந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை நடந்தது இல்லையா, அந்த நேரத்திலயும் இவர் இப்படிதான் ரெஸ்டே எடுக்காம வேலை வேலை வேலைன்னு சுத்திட்டு இருந்தாரு. அந்த பாத யாத்திரை முடியிற நேரத்துல எலெக்ஷனுக்கான வேலைகள்லாம் வந்திருந்தது. பாத யாத்திரை அவர் ஃபுல்லா நடந்துதான் டிராவல் பண்ணாரு. அது முடிஞ்ச உடனே அட்லீஸ்ட் ஒரு இருபது நாள் முப்பது நாள் ஆச்சு ரெஸ்ட் எடுத்திருக்கணும். ஆனா மனுஷன் அப்பவும் ரெஸ்ட் எடுக்காம டெல்லியில அடிக்கடி மீட்டிங்காக கூப்பிட்டு இருந்தாங்க, அங்கேயும் போயிருந்தாரு. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வேலைகளும் பார்த்துட்டு இருந்தாரு. எலெக்ஷன் நேரத்துல ஒருத்தருக்கு எந்த அளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். வெறும் யூடியூபரா இருக்கக்கூடிய நமக்கே அந்த அளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும்பொழுது அவங்களாம் அந்த ஃபீல்டுல இருக்கிறவங்க அவங்களுக்கு எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனா அது எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணி மனுஷன் எப்படிதான் அந்த நேரத்துல வேலை பார்த்தாருன்னு தெரியல. அந்த சுச்சுவேஷன் அவர் எப்படிதான் ஹேண்டில் பண்ணாருன்னு தெரியல. அந்த மனுஷனுக்கு மென்டல் ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கு பாருங்களேன். இப்படி இருந்தா மட்டும்தான் தமிழகம் மாதிரியான இந்த திராவிட அரசியல் இருக்கக்கூடிய இடத்துல டிராவல் பண்ண முடியும், சர்வை பண்ண முடியும். நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகம் வந்த உடனேயே உடனேயே பல தரமான சம்பவங்கள் செஞ்சிருக்காரு. அதுல சில முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க ஒரு நியூஸ் கார்டு போடுற, தயவு செய்து பாருங்களேன். திமுக அரசு நாடகம் ஆடுகிறது. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசை கோரியதும் திமுக அரசுதான். சுரங்கம் ஒப்பந்தம் வெளியிட குறிப்புகள் கொடுத்ததும் திமுக அரசுதான். கடந்த பத்து மாதங்களாக வெளியில் தெரியாமல் மறைத்து வைத்திருந்த திமுக அரசு எதிர்ப்பு வந்ததும் தங்களுக்கு எதுவுமே தெரியாதது போல நாடகம் ஆடுகிறது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்த உடனேயே ஒரு சம்பவத்தை செஞ்சிருந்தாரு. ஆக்சுவலா இந்த விவகாரம் குறித்து பாஜக வேற யாருக்குமே தெரியாதா? தமிழகத்தின் எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த விவகாரம் பற்றி தெரியாதா? இல்ல மற்ற அரசியல்வாதிகளுக்கு தான் இந்த விவகாரம் பற்றி தெரியாதா? ஒருவேளை தெரிஞ்சும் அவங்க இதை பத்தி எதுவுமே பெருசா பேசாம அமைதியா இருந்தாங்களா? தெரிஞ்சும் அவங்க சும்மா இருந்திருக்காங்கன்னா ஏன் அப்படி சும்மா இருந்திருக்காங்க? அண்ணாமலை அவர்கள் இங்க வந்ததுக்கு அப்புறமா இந்த விவகாரம் குறித்து எடுத்து பேசுறாரு. அண்ணாமலை அவர்கள் ஓப்பனா பேசினதுக்கு அப்புறமா மற்ற அறிவு ஜீவிகள் இது குறித்தெல்லாம் பேசிட்டு வராங்க. அப்ப இது மாதிரியான விஷயங்களை குறித்து பேசுறதுக்கு அண்ணாமலை தான் வேணுமா? இந்த ஒரே ஒரு இன்சிடென்ட் போதும் தமிழகத்துல அண்ணாமலை இல்லாத அரசியல் களம், இந்த தமிழக அரசியல் களம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிக்க. திமுக மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளுமே டாமினேட் பண்றாங்க. திமுகவை எதிர்த்து இங்க கேள்வி கேட்கறதுக்கு வேற யாருக்குமே முதுகெலும்பு அப்படின்னுட்டு இல்லவே இல்லை. அண்ணாமலைக்கு மட்டும்தான் இருக்கு. அவர் மட்டும்தான் இது குறித்தெல்லாம் ஓப்பனா பேசுறாரு. இதுக்காக மட்டும்தான் என்ன மாதிரியான ஆட்கள் அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கான காரணங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் இத மாதிரியான விஷயங்கள் தான். வெளிப்படையா ரொம்ப தைரியமா இது மாதிரியான கருத்துக்களை சொல்றாரு இல்லையா, அதுக்குதான். அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் இது மாதிரி கருத்து மட்டும் சொல்றது கிடையாது, ஆக்ஷன்லயும் இறங்குவாரு. அதனாலதான் நிறைய இளைஞர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த மனுஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த திராவிட அரசியல் ஆட்டங்காண ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா தமிழக ஊடகங்களுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கு. தெரியாம கேக்குறேன், இந்த தமிழக ஊடகங்களுக்கு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் குறித்தான விஷயங்கள் எதுவுமே தெரியாதா? அண்ணாமலை அவர்கள் பேசுறதுக்கு அப்புறமா தான் அப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கறதே இவனுங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இந்த மூணு மாசம் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துல இல்ல. அப்போ இந்த தமிழகத்துடைய அரசியல் களம் மற்றும் ஊடகங்களுடைய செயல்பாடுகள் இதெல்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளவு விஷயத்த மறைச்சிருப்பாங்க, எவ்வளவு விஷயங்களை வெளியில சொல்லாமே இருந்திருப்பாங்க, மக்களுக்கு தெரியாம என்னென்னலாம் மறைச்சிருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் வேணுங்கிறது. வந்த உடனே பாருங்க, அவர் எப்படி திமுகவையும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஊடகங்களையும் கிழிச்சு தொங்க விடுறாரு பாருங்க. ஏர்போர்ட்டுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்த உடனேயே இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள் அண்ணாமலை கிட்ட கேள்வி கேட்கறதுக்காக ஓடி போனாங்க. அவங்க கேட்ட எல்லா கேள்விகளுக்குமே சரியான விதத்துல சரியான பதில அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இது மாதிரி மீடியாவெல்லாம் சந்திச்சதுக்கு அப்புறமா உடனடியாக அவர் கோயம்புத்தூர்ல நடக்கிற ஒரு ஈவெண்ட்டுக்கும் போயிருந்தாரு. வந்த உடனேயே வந்த உடனேயே அவர் கோயம்புத்தூர்ல நடக்கிற ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிட்டாரு. அங்க போயிட்ட மனுஷன் சும்மா இருந்தாரா? இல்ல, அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட அவர் பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அது கொஞ்சம் பாருங்களேன்.
இந்த மூன்று மாத காலம் நான் வெளி வெளியே படிக்க சென்றிருந்த பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் பாலிடிக்ஸ் வந்துட்டாரு, ஒரு failed actor deputy chief minister ஆயிட்டார். இன்னைக்கு வந்தீங்கன்னா பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற பத்திரிகை நண்பர்கள் கேட்கிற முதல் கேள்வியும் சினிமாவை சுத்தி தான் இருக்கு.
ஒரு சக்சஸ்ஃபுல் ஆக்டர் பாலிடிக்ஸ்குள்ள வந்துட்டாரு, ஒரு ஃபெயில்டு ஆக்டர் தமிழகத்தின் டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாரு. பஞ்சு செமையா இருக்குல்ல? ஒரு பக்கம் விஜய் அவர்களை போட்டு புலகறாரு, இன்னொரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போட்டு புலகறாரு. நேத்து வீடியோலயே நான் சொல்லியிருப்பேன், இங்க இருக்கக்கூடிய பல மூத்த ஊடகவாதிகள், மூத்த பத்திரிகையாளர்கள் இவங்க எல்லாருமே அண்ணாமலையை பாய்காட் பண்ணணும், அண்ணாமலை அவர்களுக்கு குறித்தான செய்திகளை யாரும் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இவங்க அண்ணாமலை பத்தி பேசக்கூடாது, அண்ணாமலை குறித்தான செய்திகள் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி சொல்லியே இவங்க சுத்தி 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 எங்க வந்து நிக்கிறாங்கன்னா அண்ணாமலை முன்னாடிதான் வந்து நிக்கிறாங்க. இவங்க அண்ணாமலை குறித்தான செய்திகள் போட்டாதான் மக்கள் பாக்குறாங்க. இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் அண்ணாமலை குறித்து பேசினாதான் அதெல்லாம் மக்கள் பாக்குறாங்க. இங்க மதிப்பு இவனுங்களுக்கு கிடையாது, அண்ணாமலைக்கு. அடுத்து பார்க்க போற கிளிப்பிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளிப்பிங். நம்முடைய தவெக இருக்கு இல்லையா, தமிழக வெற்றி கழகம், அவங்கள குறித்து பேசியிருப்பாரு, அவங்களுடைய செயல்முறைகளை குறித்து பேசியிருப்பாரு. பேசியிருப்பாருன்னு சொல்றதை விட வச்சு செஞ்சிருப்பாரு, கலாச்சிருப்பாருன்னே நம்ம சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாருங்களேன்.
இரண்டரையும் பேசாம மாட்டாம சென்டர்ல சுத்துறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புது அரசியல் என்ன, கிச்சடி பாலிடிக்ஸ். இந்த வடிவேலு சொல்ற மாதிரி தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து, இந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், அந்த சித்தாந்தத்துல கொஞ்சம், இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, இந்த தலைவர் போட்டோ இங்க போடு, மொத்தமா பத்து தலைவர் போட்டோ போட்டா யாரும் நம்மளை கிரிட்டிசைஸே பண்ண மாட்டாங்கிற அரசியல் கட்சிகளும் இங்க வந்திருக்கு.
அவங்களையும் கூப்பிட்டு கேளுங்க, அது எப்படிங்க ரச சாதத்தையும் தயிர் சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் கலந்து வச்சுட்டு இது புது ஐட்டம்னா எப்படிங்க சாப்பிடுவாங்க? ரச சாதம்னு சொல்லுங்க, சாம்பார் சாதம்னு சொல்லுங்க, தயிர் சாதம்னு சொல்லுங்க, மூன்றுக்கு வேணா மூணையும் சேர்த்து மக்கள் சாப்பிடுவாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அந்த அரசியல் உலகத்துல எங்கேயும் ஜெயிச்சது கிடையாது.
அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு, எப்படி சரகசமா கலாய்க்கிறாரு அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்க. உங்களுக்கு அண்ணாமலை பேசுனது என்ன அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். ஆனா இங்க இருக்க டிவி கே ஸ்போக் பர்சன் ஒருத்தர் இந்த ஸ்பீச் குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்களேன். நாங்க எப்போ கிச்சடி, சாம்பார், ரசம், மோர் எல்லாம் சொன்னோம். எங்கள் கொள்கை மத சார்பற்ற சமூக நீதினு தெளிவா சொல்லியும் சீமான் மாதிரி பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை. தெரியாம கேக்குறேன், இவர் தெரிஞ்சு பேசுறாரா இல்ல தெரியாம பேசுறாரா? யோ, உனக்கு மூளை மண்டையில இருக்கா இல்லைன்னா முட்டிக்கு கீழே இருக்கா? அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல வராரு? அண்ணாமலை அவர்கள் சொல்றது உனக்கு புரியுதா புரியலையா? இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி நடிக்கிறியா? நீங்க சொல்றீங்க இல்லையா, பெரியாரை ஏத்துக்கிட்ட எங்களுக்கு மத நம்பிக்கைகள் இருக்கு, இறை நம்பிக்கைகள் இருக்கு, நாங்க கடவுளை வணங்குவோம் நீங்க சொல்றீங்க இல்லையா, இல்ல இல்ல வளர்றீங்க இல்லையா, அததான் கிச்சடின்னு சொல்லி கலாய்க்கிறாரு. அந்த மனுஷன் பேசுறதே உங்களால புரிஞ்சுக்க முடியல. இந்த லட்சணத்துல எப்படிதான் நீங்க இவரை எதிர்த்து அரசியல் பண்ண போறீங்களோ, இவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல போறீங்களோ? உண்மையாலேயே இந்த திமுக விட பரிதாபமான நிலையில இருக்கிறது இந்த தமிழக வெற்றி கழகம் தான், இந்த தவெக தான். இதுக்கெல்லாம் நடுவுல நம்மளுடைய மாரிதாஸ் அண்ணா வேற தவெக வச்சு செய்யறாரு. ஏகப்பட்ட ஆதாரங்களை அள்ளி வீசிட்டு இருக்காரு. விஜய் அவர்களை குறித்தும் விஜய் அவர்களுடைய குடும்பத்தினரை குறித்தும் இந்த தவெக கட்சி நோக்கத்தை குறித்தும் ஏகப்பட்ட விஷயங்களை அவர் வெளியில கொண்டு வந்துட்டு இருக்காரு. அண்ணாமலை அவர்களையும் மாரிதாஸ் அவர்களையும் மற்ற சங்கிகளையும் இந்த தாவேகா காரங்க எப்படிதான் சமாளிக்க போறாங்களோ. இதுல கடைசியாக நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தின் முன்னாள் நிதியமைச்சர் திரு P T R Palanivel Thiagarajan இருக்கார் இல்லையா, அவரை குறித்து சில விஷயங்கள் பேசியிருப்பாரு. ஓபன் ஹார்ட்டடா ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருப்பாரு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதை பார்த்தே ஆகணும். இதை கொஞ்சம் பாருங்க.
இருக்கும் பொழுது ஒன்றை ஒன்றை பார்த்தங்க, ஒரு பேப்பர், ஒரு ஆட். அன்னை தமிழ்நாட்டை ஆள பிறந்தவரே, ஆரியம் வென்ற திராவிட திருமகனே, இளைஞர்களின் எழுச்சி நாயகனே, ஈடு இணையற்ற வெற்றி சரித்திரமே, உடன் பிறப்புகளின் உயிரோவியமே, ஊருலகம் மெச்சும் கொள்கை வீரனே, எல்லாருக்குமானவரே, ஏற்றம் தரும் நாயகரே, ஐந்தெழுத்து மந்திரமே, ஒட்டுமொத்த தமிழர்களின் நம்பிக்கையே, ஓய்வறியா உழைப்பின் திராவிட தலைமுறையே, ஔதாரியம் நிறைந்தவரேன். சரி, வழக்கமா திமுக யாரோ ஆடு போடுறாங்க, இது வழக்கமா. யாரப்ப அந்த ஆடு கொடுத்தான்னு பார்த்தா அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். அப்புறம் நான் கேட்டேன், இதுக்கு தான் அமெரிக்கால படிக்க போனீங்களான்னு. இன்னைக்கு என்ன ஆயிருக்குனாங்க, சில அரசியல் அறிவாளிகளை கூட அடிமைவாதிகளாக மாற்றக்கூடிய அரசியல் இருக்கும் போது நல்லா நான் வச்சுக்கணும், அறிவாளிகள் கூட அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இங்கே அரசியல் செய்ய முடியும் என்கின்ற நிலைமை இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்துருச்சு. அண்ணன் பிடிஆர் அவர்கள் நான் குறைய சொல்லிங்க, மெத்த படித்தவர், பெரும் நிறுவனத்தில் பணி செஞ்சவர்.
கண்டிப்பாக தமிழகத்தினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருந்தாங்க, ஐடி மினிஸ்டர் இருந்தாங்க, எந்த குறையும் சொல்லிங்க. எக்ஸ்ட்ரீம்லி ஒரு காம்பிட்டன்ட் ஒரு ஹியூமன் பீயிங், அச்சீவ்மெண்ட் நிறையா இருக்கு, குடும்பம் அது போன்ற, அப்பா அந்த மாதிரி. இன்னைக்கு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சொந்த தொகுதியில பணம் கொடுக்காம ஜெயிக்கிறார். அது உண்மை. அது பாராட், அவரை பாராட். மாற்று கட்சியாக இருந்தாலும் மாற்று சித்தாந்தம் இருந்தாலும் கூட பணம் கொடுக்காம ஒரு மனுஷன் எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வர்றாருன்னா பிடிஆர் ஜெயிக்கிறார். அதெல்லாம் அந்த அந்த பிளஸ் மார்க்லாம் நம்ம போட்டுடலாங்க. ஆனா மைனஸ் மார்க் பாருங்க, அவரையும் இது போன்ற எழுத வைத்திருக்கிறார். அவரையும் இது போன்று அவருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் தராஸ்தட்டில் உட்கார வச்சு கம்பேர் பண்ணுங்க, கம்பேர் பண்ண. அதனால் தயவு செய்து
அதாவது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்ல வராருன்னா, திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருக்கார் இல்லையா, அவரு மெத்த படித்த அறிவார்ந்த கொத்தடிமை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்ல வராரு. பிடிஆர் அவர்கள் அவ்வளவு படிச்சிருக்காரு, அவருடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படி இருக்கு, அவர் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல வேலை பார்த்திருக்காரு. உண்மையாலேயே அவரு அறிவார்ந்த ஒரு மனிதர் தான். அவர் பார்ட்டிசிபேட் பண்ற எலெக்ஷன்ல அவர் யாருக்குமே காசே கொடுக்கறது கிடையாது. காசு கொடுக்காம தான் அவர் தேர்தல்ல பங்கெடுக்கிறாரு, அந்த தேர்தலில் வெற்றியும் பெறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கூட பாத்தீங்கன்னா இத மாதிரிதான் எழுதுறாரு, இத மாதிரி அந்த கட்சியில இருக்கக்கூடியவர்களை புகழ்ந்துதான் அவர் வந்துட்டு இருக்காரு. இங்க அத மாதிரியான ஆட்களை அடிமையா தான் வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அரசியல் தான் இந்த திராவிட அரசியல் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. இன்ஃபேக்ட் நம்முடைய பிடிஆர் இருக்கார் இல்லையா, அவரு தான் மத்திய அரச ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா தான் திமுக இருக்கக்கூடிய எல்லாருமே மத்திய அரச ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அண்ட் ஆல்சோ திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் கூட எல்லாருமே ஒன்றிய அரசுன்னு தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போ புதுசா கட்சி ஆரம்பிச்ச நம்முடைய விஜய் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுன்னு தான் சொல்றாரு. இது எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சொல்லி போட்டது பிடிஆர் அவர்கள் தான். ஆனா திரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களால தமிழக அரசியல் களத்துல ஷைன் பண்ண முடிஞ்சுதா? இல்ல, முடியல. அதைத்தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க குவாட் பண்ணி சொல்றாரு. ஃபர்ஸ்ட் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பினான்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. பட் இப்போ ஐடி மினிஸ்டரா இருக்காரு போல. எதனால நிதியமைச்சர் பதவியிலிருந்து வேறொரு துறைக்கு அவர் அமைச்சரா போட்டாங்க அப்படின்ட்டுலாம் நமக்கு தெரியல. பட் அந்த நேரத்துல நடந்த சில இன்சிடென்ட்டுகள் நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். திமுக வெளிப்படையா இதனாலதான் இது நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லனாலும் அரசல் புரசலாக எல்லாருமே சொன்னது என்னன்னா, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை குறித்து திரு பிடிஆர் அவர்கள் ஒரு சில விஷயங்களா பேசினாருன்னு சொல்லி ஒரு ஆடியோவை நம்முடைய அண்ணா அவர்கள் வெளியிட்டு இருந்தாரு. அந்த ஆடியோக்கு அப்புறமா தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேச ஆரம்பிச்சாங்க. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதா நமக்கு தெரியல. ஆனா இங்க பரவக்கூடிய செய்திகள் எப்படி இருக்குன்னா, ஒரு இன்செக்யூரிட்டியில தான் திமுக இது மாதிரி பிடிஆர் அவர்களை வேறு ஒரு துறைக்கு மாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே சொல்றாங்க. சோ அண்ணாமலை அவர்கள் தமிழகம் வந்ததுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். மூணு மாசம் எப்படி வெறிச்சோடி இருந்தது அப்படிங்கிறத நாமளே பார்த்தோம். இதுக்கப்புறமா பாருங்க, தனந்தனம் தனந்தனம் இந்த தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க போகுது. சும்மா தக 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 தகன்னு மின்ன போகுது. இதுக்கப்புறமா திமுகவுக்கு மட்டும் கிடையாது, எல்லா எதிர்கட்சிகளுக்கும் தூக்கம் போச்சு, பர்மனண்டா தூக்கம் போச்சு. ஒரு முறை குமுதம் யூடியூப் சேனலுக்கு நம்முடைய அண்ணா அவர்கள் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அதுல ஒரு முக்கியமான போர்ஷன் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை கொஞ்சம் பாருங்களேன். இந்த சூழ்நிலைக்கு இந்த ஒரு வீடியோ பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும், நீங்க அதை கொஞ்சம் பாருங்க.
பயப்படுறதுக்கு இல்லை. நான் ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கிறேனே.
நான் வந்து I am an insurgent, ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தினா I am rebel. எனக்கு இந்த ட்ரெடிஷ்னல் பொலிட்டிக்ஸ் எனக்கு பண்ண தெரியாதுண்ணே. அதை வீக்னஸாக ஸ்ட்ரென்த்தான எனக்கு கவலையும் இல்லைண்ணே. அப்படியே போய் உட்காந்துக்கிட்டு யாரை பற்றியும் அப்படியே பா பாசுக்கா இருக்கணும்ப்பா, அடுத்து கூட்டணி எப்படி வேணாலும் மாறலாம்ப்பா, நாம் இப்படித்தான்ப்பா இருக்கணும், அரசியலில் வந்து நம்ம எளிமையை உருவாக்கக்கூடாதுப்பா, எதையுமே பட்டும் படாமல் பேசணும்ப்பா, எனக்கு அது தெரியாதுண்ணே. I am an insurgent, I am rebel. இதுதான் என் ஸ்டைல். எனக்கு தப்புன்னு பட்டா தப்புன்னு சொல்லுவேன், சரின்னு பட்டா சரின்னு சொல்லுவேன். அது கட்சிக்குள்ளேயும் சரி கட்சிக்கு வெளியும் சரி. ஒருத்தர் ஒருத்தர் நான் கோவப்பட்டானே அதை பண்ணுங்கண்ணேன்னு சொன்னா அது அன்பால கோவப்படுறது. அண்ணே நீங்க பண்ணணும், நம்ம கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம்ம கட்சி நெரேட்டிவ் இப்படி செட் பண்ணணும், நம்ம இதைத்தான் மக்கள்கிட்ட கொண்டு போகணும், மக்கள்கிட்ட இந்த கட்சியினுடைய தன்மையை தெரியணும். இப்போ எனக்கும் பார்த்தீங்கன்னா சரி அண்ணாமலை கான்ட்ரவர்சியா வரக்கூடாது பண்ணா காலங்காத்தால என்ன பண்ணா வீட்டில் சாப்பிட்டுட்டு ரெண்டு இட்லி ஒரு தோசையை சாப்பிட்டுட்டு மத்தியானம் என் ஒய்ஃப்ட்ட சொல்லி பேக் பண்ணி கமலாலயத்தில் போய் உட்காந்துக்கிட்டு நாலு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் சிரிச்சு பேசிக்கிட்டு அப்படியே ஸ்மூத்தா அண்ணா அண்ணான்னு சொல்லிக்கிட்டு எனக்கு வர தெரியும். பட் எனக்கு அந்த பொறுப்பு அதுக்காக கொடுக்கலண்ணே, டு கிரியேட் ஷேக்கப்.
நீங்க ஒரு குறிப்பிட்ட
அப்படி இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் இந்த அளவு ஷைன் ஆகியிருக்க மாட்டாரு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த அளவு அதிரடியா இருக்கிறதுனாலதான் தமிழகத்துல பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்காரு. அதுவும் வெறும் ஜஸ்ட் ஒரு மூணே மூணு வருஷத்துல இந்த ஒரு நிலைமைக்கு அவர் வந்திருக்காரு. இவர் மட்டும் அமைதியா அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா அண்ணாமலை அவர்களை பத்தோட பதினொன்னா தான் எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. கடைசியில அவர் சொல்லியிருப்பாரு பாருங்க, நான் இந்த ஒரு சிஸ்டத்தை ஷேக் பண்ண வந்திருக்கேன்னுட்டு. கரெக்ட், மனுஷன் அது மாதிரிதான் பண்றாரு. அப்போ சொன்னார் பாருங்க, அப்போ என்ன சொன்னாரோ அதை தான் அண்ணாமலை அவர்கள் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒவ்வொருத்தவங்க கண்ணுலையும் விரல விட்டு ஆடிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாவும் அண்ணாமலை அவர்கள் இப்படிதான் இருப்பாரு. சும்மாவே அந்த மனுஷன் அப்படிதான் பண்ணுவாரு. இப்ப கால்ல சலங்கை வேற கட்டி விட்டாங்க, கேட்கவா வேணும்? இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே தரமா தான் இருக்கும். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த விட நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. உத்தரப்பிரதேசம் ஜமா மஸ்ஜித்துக்கு கீழே ஹிந்து கோயில் உள்ளதா என்பதை அறிவதற்கான ஆய்வை நிறுத்த வேண்டும். சம்பலில் சிறுபான்மை சமூகத்தினரின் உயிர் உடைமை பாதுகாக்க நடவடிக்கை தேவை. ஜமா மஸ்ஜித் விவகாரம் தொடர்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு திருமாவளவன் எம்பி கடிதம். திரு திருமாவளவன் அவருடைய இந்த ஒரு கருத்துக்கு நான் பதிலடி கொடுக்குற மாதிரி ஒரு சில பாயிண்ட்களா எடுத்து வச்சிருந்தேன். பட் அதை விட நம்முடைய H.Raja அவர்கள் சொன்ன விஷயங்கள் உண்மையாலேயே செம்மையா இருந்துச்சு. அதனால H.Raja அவர்கள் சொன்ன விஷயங்களை நம்ம பார்க்கலாம் பாருங்க. கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்தில் எத்தனை ஹிந்து கோயில்களை திமுக அரசு இடித்திருக்கும்? ஒரு முறையாவது தமிழக முதல்வருக்கு கோயில்களை இடிப்பதை நிறுத்துங்கள் என்று திருமாவளவன் கடிதம் எழுதி இருப்பாரா? அல்லது வாய்மொழியாக ஊடகங்கள் வழியாக வலியுறுத்தி இருப்பாரா? உத்தரப்பிரதேசத்தில் ஹிந்து கோயிலை இடித்துவிட்டு அதன் மீது கட்டப்பட்ட மசூதியை நீதிமன்ற உத்தரவின் பேரில் ஆய்வு செய்வதை நிறுத்த வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சருக்கு அவர் கோரிக்கை கடிதம் எழுதுவது நகைமுரண் மட்டுமல்ல, அப்பட்டமான ஹிந்து விரோதம். அதே போல் சில ஆண்டுகளுக்கு முன் தேனி மாவட்டம் பொம்மி நாயக்கம்பட்டியில் இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகள் பட்டியல் சமுதாய மக்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய போது இதே திருமாவளவன் பாதிக்கப்பட்ட பட்டியல் சமுதாய மக்களுக்காக குரல் கொடுக்காமல் பட்டியல் சமுதாய மக்கள் மீது தாக்குதல் நடத்திய வன்முறையில் ஈடுபட்ட இஸ்லாமிய மத அடிப்படைவாதிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார். இது மட்டும் கிடையாதுங்க, இன்னமும் இருக்கு, இன்னும் சில பாயிண்டுகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பிப்ரவரி பதினான்கு கோவை குண்டுவெடிப்பு தாக்குதலில் ஐம்பத்தி எட்டு அப்பாவி பொதுமக்கள் உடல் சிதறி இறந்த போதும், பலர் உடல் உறுப்புகளை இழந்து ஊனமுற்ற போதும் அவர்களுக்கு ஆதரவாக ஆறுதலாக குரல் கொடுக்காதவர் திருமாவளவன். ஆனால் அந்த குண்டு வெடிப்பு தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளி நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட அப்துல் நாசர் மதானியை மருத்துவமனைக்கு நேரில் சென்று பார்த்து ஆறுதல் கூறியவர். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல் கிராமத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பட்டியலின மக்கள் பயன்படுத்தும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகள் கலக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தையே உலுக்கியது. அந்த கேவலமான செயலை செய்த கொடிய மிருகங்களை தமிழக அரசு இன்று வரை கண்டுபிடித்து கைது செய்யவில்லை. வேங்கை வயல் சம்பவத்திற்கு காரணமான குற்றவாளிகளை இதுவரை ஏன் கைது செய்யவில்லை என இதே திருமாவளவன் தமிழக முதல்வரிடம் கேள்வி எழுப்பி இருப்பாரா? வேங்கைவயல் கிராமத்தில் பாதிக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களை நேரில் சென்று சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி அம்மக்களுக்காக ஒரு போராட்டத்தையாவது நடத்தி இருப்பாரா திருமாவளவன்? ஏன் இதுவரை வேங்கைவயல் மக்களுக்காக ஒரு போராட்டத்தை கூட திருமாவளவன் நடத்தவில்லை? அவரிடம் ஹிந்து விரோதத்தை தவிர வேறு ஒன்றையும் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய H.Raja அவர்கள் தரமான பதிலடியை கொடுத்திருக்காரு. எனக்கு இதுதான் புரிய மாட்டேங்குது, எதனால இவங்கெல்லாம் இஸ்லாமியர்களுக்குன்னா உடனே பொங்கி எழுந்துடுறாங்க, ஹிந்துக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவங்கள பத்தி இவங்க சட்டையே பண்றதுல அவங்களை குறித்து எந்த ஒரு கேள்வியும் கேட்கறதும் இல்ல, அவங்களுக்கு பாதுகாப்பாக நாங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆறுதலுக்காவது சும்மா காச்சும் ஆறுதலுக்காவது ஒரு வார்த்தை கூட சொல்றது இல்ல. எனக்கு இதுதான் புரிய மாட்டேங்குது, இவங்களுடைய அரசியலும் புரிய மாட்டேங்குது. கடைசியாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் திரு மோகன் பகவத் இருக்கார் இல்லையா, அவரு ஒவ்வொரு இந்துக்களும் குறைந்தது மூன்று குழந்தையாவது பெத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டா ஒரு மீட்டிங்ல அவர் சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து சொல்ற மாதிரி ஏ I M I M இந்த கட்சியினுடைய தலைவர் திரு ஓவைசி இருக்கார் இல்லையா, அவரு சில கேள்விகளை முன்னெடுத்து வச்சிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. சத்ரபதி சம்பாஜி நகர், மகாராஷ்டிரா, அந்த இடத்துல நடந்த மீட்டிங் தான் இது. On R S S chief மோகன் Bhagwat statement A I M I M chief Asaduddin Owaisi says. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, I want to ask மோகன் Bhagwat, what will he give people for giving birth to more children? Will he give thousand five hundred into the bank accounts for those who give birth to more children? Will he introduce a scheme for this? When Mohan Bhagwat is trying to make a near one as the C M, then he might as well introduce a scheme for this. கொழுப்பு பாத்தீங்களா? வாய் கொழுப்ப பாத்தீங்களா? இவங்களா மட்டும் நாலு கல்யாணம் பண்ணிக்கலாமா, பதினாறு குழந்தைகளை பெத்துக்கலாமா? ஆனா மோகன் பகவத் அவர்கள் இந்துக்கள் மூன்று குழந்தைகளை பெத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு எப்படிலாம் வயித்தெரிச்சல்ல கதறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஓஷோ இருக்கார் இல்லையா, அவர் ஒரு முறை சொல்லியிருந்தாரு, இந்தியா கூடிய சீக்கிரம் இஸ்லாமியருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும், ஏன்னா உலகத்திலேயே இந்தியால மட்டும்தான் இஸ்லாமியர்கள் நான்கு திருமணங்கள் பண்ணிக்கலாம், எத்தனை குழந்தை வேணாலும் பெத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா ஹிந்துக்கள்னு வரும்பொழுது அவங்க ஒரு கல்யாணம் தான் பண்ணிக்கணும், அவங்க இத்தனை குழந்தைங்க மட்டும்தான் பெத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சட்டமே இருக்கு. அந்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு கிடையாது. இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இதுக்கப்புறமா பாருங்க, ஹிந்துக்கள் பின்னாடி போயிடுவாங்க, இஸ்லாமியர்கள் தான் முன்னாடி இருப்பாங்க. மக்கள் தொகையில இஸ்லாமியர்கள் முன்னாடி வந்ததுக்கு அப்புறமா அவங்க வைக்கிறது தான் சட்டமா இருக்கும், அவங்களுக்கு கீழே தான் ஹிந்துக்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஓஷோ சொல்லியிருந்தாரு. ஓஷோ இறந்தே கிட்டத்தட்ட பத்து வருஷம் கிட்ட அதுக்கு மேலேயே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்பவே ஓஷோ அப்படி சொல்லியிருந்தாரு. இப்போதைய சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். எவ்வளவு சீக்கிரம் இந்த அஞ்சு பர்சன்டேஜ் கீழே இருக்கிறவங்க மட்டும்தான் மைனாரிட்டி அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் கொண்டு வராங்களோ, ஐநா சொல்லக்கூடிய அந்த ரேஷியோ இருக்கு இல்லையா, அதை எப்போ மத்திய அரசு இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுதோ அப்பதான் இவங்கெல்லாம் அடங்குவாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதை மாதிரிதான் இன்னமும் பேசிட்டே இருப்பாங்க. இவங்களா மட்டும் நாலு கல்யாணம் பண்ணிக்கலாம், எத்தனை குழந்தைங்க வேணாலும் பெத்துக்கலாம். ஆனா ஹிந்துக்கள் மூணு குழந்தை பெத்துக்கணும்னு சொல்லும் பொழுது மட்டும் இவங்க வந்து இது மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்குலாம் வெக்கமான சூடு சொரணன் எதுவுமே கிடையாதுங்களா? எப்பதான் மத்திய அரசு இந்த விவகாரங்களை குறித்தெல்லாம் சீரியஸா டிஸ்கஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. இது குறித்தான சட்டங்களை அவங்க எப்ப கொண்டு வர போறாங்கன்னு தெரியல. இது பத்தி எல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி தயவு செய்து அந்த யூசிசியை கொஞ்சம் கொண்டு வாங்க, யூசிசியை கொண்டு வாங்க. அப்பதான் இத மாதிரி ஓவரா பேசுறவங்க அடங்குவாங்க. ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.